ஏ சாமி, இது உங்க சொந்த முடியா?
ஏ நான் பிறக்கும் அது உடன் பிறவாக பிறந்த முடியாகும்.
கூட பிறக்கும் போதே வந்து முடியா?
உண்மையாகவே.
இல்ல சாமி, இந்த முடி எங்கே நான் பார்த்திருக்கிறேன்.
எங்கே பார்த்தால்
இது உங்க மண்டை முடி இல்ல.
சாப்பிடும் பொழுது பார்த்திருப்பாய்.
இல்ல இல்லைங்க, எங்க பாத்துருக்கு தெரியுங்களா?
எங்கே பார்த்தாய்?
எங்க பாட்டி முந்தா நேத்து செத்து போயிட்டா.
நிஜமாலுமா?
ஆமா, எங்க பாட்டி செத்து போயிட்டா முந்தா நேத்து.
பாட்டியா? ஏன்டா எத்தனை தாவுக்கா இடம் சாவறது?
நான் தான் கொல்லு பாரு நெய் பந்து முடிக்க சொன்னாங்க. சுத்தி வர எங்க பாட்டி தூக்கி அந்த வெளியே போட்டு கட்டில படுக்க வச்சு குளிப்பாட்டும் போது நெய் பந்து முடிப்பாங்கல்ல, புடிச்சுக்கிட்டு வந்தோம்.
வெளியே போட்டு ஆமா.
சுத்தி வேற சுத்திக்கிட்டு வந்து எல்லாம் தலைமேட்டில் நின்னாங்க. நான் கால் மேட்டில் நின்று பாட்டி மூஞ்சி பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அடாடா
தண்ணி 3 குடத்து ஊத்துனாங்க, தலையிலிருந்து மேல இருந்து கீழே வரைக்கும்.
அடாடா.
அந்த பொலாருன்னு தண்ணி ஊத்துனாங்க பாருங்க, கால் கட்ட அவுந்துக்குச்சுங்க எங்க பாட்டியாளுக்கு.
அப்புறம்
கட்டு போட்டது அவுந்துக்குச்சு.
கால் கட்ட அவுந்துக்குச்சு.
அடாடா விரைக்கு விரைக்க
ஆமாங்க, கால் கட்ட அவுந்த உடனே எங்க பாட்டிய கால் ரெண்டு இப்படி தூக்கிடுச்சுங்க.
அவந்த உடனே
அப்ப பாத்துங்க அந்த காலு சந்தலை.
ஏண்டா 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 ஏன்
இது மண்ட முடியல. எங்க ஆயா
டேய்,
கொண்ட முடியுங்க, கொண்ட முடி.
எங்க கொண்டு போய் இடம் வைக்கிற?
எங்க அதே முடியுது இப்படித்தான் சுருண்டு சுருண்டு
என்னுடைய மொழி பார்த்தாலும் பாட்டு
கோமாளி வாரி சோறு இடுற அப்படி பாரு. நீ
இப்படித்தான் இருந்துச்சுங்க.
ஓடியா.
எரியில எரும மேய்க்கிற எருமட்ட தலையா, எரியில எரியில எரும மேய்க்கிற எருமட்ட தலையா, போடா ரெண்டு கட்ட மடையா, உங்க கால குங்க மாலை கோசு
என்ன உனக்கே தெரிஞ்சு போச்சு அது.
பார்த்தனே.
எத்தனை பேர் அதை பார்த்துட்டு இருக்கிறீங்க?
நாங்க சாமி வேண்டாங்க,
ஏய், மாட்டா கொலை பண்ணி முதல்ல பூண்டு.
கொண்ட பூண்டுங்க.
எங்கடா பூண்டு?
இல்ல பூண்டை நீங்க சொன்னதை நானும் சொல்றேன்.
150 ரூபா கிலோ.
ஆமாங்க
நன்றி கட்ட நாடோடி கொட்டுவேன்.
ஆமாங்க, நானே தாங்க. தயவு செய்து சிரிக்காதீங்க. ஆயா, யாராவது மாசமா இருந்து எந்திரிச்சு வீட்டுக்கு போயிருங்க ஆயா. சாமி சாமியா இருப்பீங்களா?
ஏ
உபநாட்டுமே பிள்ளை பிறந்துரும். உங்க அழகு சொல்லிக்க முடியாதுங்க.
அது வாயில சொல்ல முடியாது.
எப்படி என்னுடைய அழகு?
இந்த அழகோட போய் குறிச்சி பிரிவுல நின்னுக்குங்க. இப்ப போய் நின்னீங்கன்னா சரியா இருக்கும். இப்படியே நின்னீங்கன்னா ஒரே லாரி பஸ் ரோட்ல வராது. எல்லாம் உங்க இளவ பார்த்து புளிய மரத்துல ஆக்சிடென்ட் ஆகி தான் கிடப்பாங்க.
என்னடா இளவங்கிறாள் அழகுன்றா, என்ன
இல்ல அழகுங்க, அழகு, அப்பேற்பட்ட அழகுங்க, அழகு அழகு.
ஒரு சொருவு சொரவா என்ன?
வேண்டாங்க. ஆமாங்க சாமி.
இன்று வெத்தல நாடகம் என்ன?
என்ன நாடகங்க?
என்னடா நாடகம்?
என்ன நாடகம்?
என்னடா நாடகம்?
என்னடா நாடகம்? அதே தான் நாடகங்க, அதே தான் நாடகம்.
எதடா அதேன்றால்
ஏன்னா அண்ணா, என்னென்ன நாடகம்?
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு வந்தீங்க?
நாங்க சோத்துக்கு வந்தோம், சத்தியமான சோத்துக்கே தான் வந்தோம்.
நிஜமாலுமே சோத்துக்கு தான் வந்தீங்க. சண்டாரம் விட்டாருங்களா? இந்த ஊர்ல சோறு போடுறதாக பேச்சே கிடையாது. எதை தின்னீங்க?
அண்ணா எம்மம்மா
பார்க்கலாம் என்னதான் பண்ணுவீங்க. எங்க
மகிஷாசூரன் வதை, சவுண்டேஸ்வரி அம்மன் பிறப்பு.
மகிஷாசுரன் வதை, அப்படி சாமுண்டேஸ்வரன் பிறப்பு.
எப்படி கொண்டு வந்து சேர்த்தணும் பாத்தியா? எப்படி நாடகம்?
இந்த நாடகத்தில் இந்த நாடகத்தில் நான், இந்த
நாம சொல்லுவோம் உடனே அண்ணனுக்கு தெரியாதாம்பீங்க.
யாரு யாருக்கிட்ட தெரியும்?
நாடகத்தில் நான் தான்
யாரு யாருன்னா தெரியும். நீங்க சொன்னா தெரியும், சொன்னா தெரியும்.
ஒவ்வொன்றாக சொல்லி வருவதும் செவி கொடுத்து மதிக்கணும்,
ஆமாங்க, செவனி மேல கேக்குறாங்க, இந்த செவனில கேக்குறாங்க.
செவி கொடுத்து மதிக்கணும்.
கேக்குற கேக்குறேன்.
எல்லாரிடத்தால் பழகுவது போல எல்லா பழக வேண்டாம். பழகுவது தேடமுடைய இறைவானவன்.
ஆமாங்க,
கோபம் என்று வந்துவிட்டால் கொடிய பாதகராகி விடுவேன்.
அப்படியே விட்டு இழுத்துட்டு அப்படி.
தெரியுங்க, எனக்கு தெரியும். அல்ல இழுத்தது ஒரு பக்கம், இன்னுமே வந்தது இருக்குது, அடையாளம் இருக்குது. உன் வேலையெல்லாம் தெரியுமாடப்பா சாமி.
இந்த பக்கம் சொல்லுவா.
வேண்டாம் வேண்டாம் அப்பா, யாருன்னு சொல்லுங்க.
மலைவானும்
படுக்காத, டேய் படுக்காத, எந்திரிச்சு உட்காரு.
கண்டால் ஓடாவே. அந்த செய்தவரெல்லாம் கண்டால் ஓடாவே.
நிறுத்துங்கள் நிறுத்துங்கள் உங்கள் சத்தத்தை. என்னடா 700 ரூபாய்க்கு ஆடுனா 1500 ரூபாய்க்கு ஆடுற சண்டாளா. நின்னு போன கூத்துறா டே, கணக்கா பாடுபடுற டே சண்டாளா.
ஏய் ஏய்
ஏற்கனவே 7000 போயிருச்சாமாடா, இப்பதான்டா செய்தி வந்தது.
ஏய், கை காலெல்லாம் விளவெல்லாம் போகுதுடா.
எனக்கு போயிருச்சுடா. ஓய்
அதுவெல்லாம் இல்லை, இது வேற என்னங்களே.
ஏன்டா கேடுறோம் நாங்களாம் இதனால தான் கேட்போம்.
ஏ அதுவெல்லாம் இதுல வேற என்னங்களே.
அதே தாண்டா 3 வேஷம் வெளியே வந்து நின்னு போச்சுடா. 7000 வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா அந்த 7000 கடன் கட்டுறதுக்கு தாண்டா நாம வந்துருக்குறோங்க.
ஏய் ஏய்
தாண்டா திடீர்னு நான் வந்து வழியில மாட்டிக்கிட்டேன்டா.
ஏய் ஏய், அங்கங்க அப்படியே சல்
ஓய்
இன்னைக்கு உனக்கு கொடுக்குறாங்கப்பா.
கொடுக்குதுடா. ஏய் அப்படியே சல் கொடுக்குதுடா.
அன்னைக்கு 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 நீ சிக்கல, இன்னைக்காவது கொடுத்து அனுப்பலாம்னு தான்.
கவலைப்படாத, ஆட்டாவை வித்துனாலும் நாம ரெண்டு பேரும் வச்சுக்கலாம், பயப்படாத.
நீ எல்லாம் விட மாட்டே.
பணம் பணம் பெருசு இல்ல, சவுண்டம்மா கொடுப்பா காலையிலுக்கு கம்முனு. சோறு வவுறு சோறு தின்னில, இந்த சோத்துக்கு பாடுபட்டுட்டு போ.
அதுக்காக பாடுபடுடா.
கறி கறி.
கறினா கறி, முட்டைனா முட்டை.
ஆமா.
அன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் வரல, இன்னைக்கு வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு உண்டு.
என்ன உண்டு? அடியா?
இல்ல, இன்னைக்கு உங்களுக்கு உண்டு.
என்னடா உண்டு உண்டுன்னா என்னடா உண்டு?
எல்லா சம்பளத்துல பாதி பாதி உங்களுக்கு வர சம்பளத்துல.
இல்ல
சரி விடு. ஏய்
சம்பளமே வேண்டாமாடா டேய். சும்மா ஆடுற பாக்குறியா டேய்? சும்மா ஆடுற பாக்க சத்தியம் சத்தியம் பண்ணிட்டே சாப்பிடாம கோயில்ல.
அப்பா
ஏண்டா கோமாளி?
ஏய்
டேய் இன்னைக்கு இல்ல, சும்மா காசு பணத்தை பத்தி என்கிட்ட பேசக்கூடாது.
ஆ ஆ,
இந்த பணத்துக்கு கூத்தாடுறவன இன்னைக்கு இல்ல, இந்த சவுண்டம்மன் கோயில்ல எத்தனை வருஷம் கூத்தாடினாலும் நான் சும்மா ஆடுறேன்டா.
இல்ல இல்ல இல்ல, ஆ ஆ, சும்மா ஆடுற.
நான் ஒருத்த மட்டுமல்ல, வர்றவனுக்கு எல்லாத்துக்கும் சம்பளம் நான் கொடுக்குறேன்.
ஆ ஆ,
மத்தக்காரன் பொட்டிக்காரன் குரலுக்காரன் எத்தனை பேர் வந்தாலும் சரி சம்பளம் நான் கொடுக்குறேன்.
சரி. ஐயோ சாமி, பெரிய மனசு உனக்கு.
சம்பளம் எனக்கு ஒரு ரூபா காசு வேண்டாமடா.
எனவே சொல்ற
ஏன்னு கேளு.
ஏன் என்ன காரணம்?
ஏதோ கோமாளி நம்மளையும் நம்பித்தானே வாய் கொடுத்தான் வாக்கு கொடுத்தான், சம்பளமே வேண்டான்னுட்டானே அப்படின்னு ஏதோ பரிதாபப்பட்டு ஊருக்காரரா பார்த்து சிங்கம்பேட்டை பைபாஸ் ரோடு இருக்குது பாரு, அந்த ரோட்டு ஓரமா அந்த பேக்கரிக்கு பின்னாடி பாரு 1.5 ஏக்கரை காடு வயக்காடு இருக்குது.
ஊருக்காரரா பார்த்து. ஆமா, அந்த ரோட்டு ஓரம் ஒரு பேக்கரி ஒன்று இருக்குது பெருசா.
அந்த பம்பு செட்டோட என் பேருக்கு கரையும் பண்ணி வச்சு கொடுத்துட்டாங்கன்னா போதும்.
ஆனா மனுஷன் அது மனுஷன் இறக்கப்பட்டு.
என் மனசு இலக்கப்பட்டு கொடுத்துச்சு, கரையும் பண்ணி வச்சுட்டா போதும், சம்பளம் வேண்டாம் எனக்கு. சம்பளமே இல்லாத நான் கூத்தாடி போட்டு போறேன்.
அதனாலதான் இப்ப யாரும் தூங்குறதில்ல ராத்திரி நேரத்துல, தோத்து விடுவாங்கன்னு தான்.
ஏன்?